தென்னரசு பயங்கர கோவமாக நின்றுட்டு இருக்காரு. அப்போ அவங்க அம்மா வராங்க. வந்தவொடனே டைனிங் டேபிள் இந்தாடா காஃபி குடி அப்படின்னு கொடுக்குறாங்க. என்னது எனக்கு காஃபியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவத்தோடு தட்டி விடுறாரு. ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. பின்ன வேற என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த செல்வி பொண்ணு என் மேலே பழி போட்டு போயிருக்கா, அந்த சக்தி எல்லாத்துக்குமே காரணமே அந்த சக்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு தென்னரசு சொல்கிறாரு. இங்கே பாருமா, இனிமே சக்தி உயிரோடு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நாம் இங்கே நிம்மதியாக இருக்க முடியாது. அதுவும் இல்லாமல் வேலுவோட வாழ்க்கையை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தென்னரசு சொல்கிறாரு. அதுக்கு அவங்க அப்பா சிவபதி சொல்கிறாரு, ஆமாம் போன வாட்டி பண்ணீங்களே அந்த மாதிரியா, அப்படியே மாட்டிக்க கூடாது, மாட்டிக்காமல் அவளை தூக்கணும் அப்படின்னு சிவபதி சொல்கிறாரு. அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குப்பா, என்ன பண்ண போகிற? நான் கரண்ட் ஷாக் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தென்னரசு சொல்கிறாரு. சரி சரி பண்ணுங்க, மாட்டிக்காமல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபதி எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை தேனு கேட்டுட்டு இருக்காங்க. ஐயோ சக்தியை நீங்களாம் சேர்ந்து சாகடிக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அமைதியாக போகிறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. எப்படி காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு போகிறாங்க. அங்கேருந்து வராங்க. வந்தோடனே என்ன நீ போய் துணியெல்லாம் போய் காய போட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு தென்னரசோட அம்மா சக்தி கிட்ட சொல்கிறாங்க. ஆ சரிங்க அத்தை இருங்க, கொஞ்சம் வேலை இருக்குது, இதை முடிச்சுட்டு நான் துணி போய் மேலே மாடியில் காய போடுறேன். சரி சரி போ போ போய் அந்த வேலையை செய் போ அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா துணி காய போட வரத்துக்கு கரெக்டாக அந்த துணி கம்பி இருக்குல்லம்மா, அதில் ஷாக் கொடுத்தா அவள் சக்திக்கு அப்படியே சங்குதி இல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு தென்னரசு சொல்கிறாரு. அதே மாதிரி கரண்ட்டு ஷாக் எல்லாமே வைக்கிறாரு. அவள் துணி காய போட்டாலே முடிஞ்சுதுமா கதை அப்படின்னு தென்னரசு சொல்கிறாரு. ஆ சரிடா எல்லாமே க கரெக்டாக பண்ணிட்டியா, இரு அவள் மேலே வரப்போகிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சக்தி துணி எடுத்துகிட்டு மேலே வராங்க. அப்படியே பின்னாடியே பார்க்குறாங்க. இன்னியோட உன் கதை முடிஞ்சுது, நீ தானே என் பையனோட வாழ்க்கையை அழிச்ச, என் பையன் சந்தோஷமாக இருந்தான், அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சா அவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு எங்கள் என் புள்ள மேலேயே நீ பழி போடுறீங்களா, இதோட நீ முடிஞ்சுது உன் கதை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அப்படியே பின்னாடி நின்று பார்க்குறாங்க. சக்தி துணி காய போடுறாங்க. அப்படியே பார்த்துட்ருக்காங்க, என்ன ஷாக் அடிக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. கிட்ட வரைக்கும் போகிறாங்க. சீக்கிரமாக போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்று பார்க்குறாங்க.